தமிழகத்துல முறையற்ற உறவுகள்னால கொலை, தற்கொலை அப்படின்னு பல சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருது. காதலனுடன் ஓடுவதற்காக கணவனை தாக்கிய பெண் கைது, இந்த மாதிரி செய்தி பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதே போல நிறைய சம்பவங்களை சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா இந்த விஷயத்துல உண்மையிலேயே பாதிக்கப்படுறது அப்பாவி குழந்தைங்க தான். இந்த மாதிரி சோகம் கொண்ட ஒரு சம்பவம் திண்டுக்கல்ல நடந்திருக்கு. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்துக்கு பக்கத்துல இருக்கிற சின்ன குளிப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த 65 வயசு கொண்ட செல்லம்மா அவங்களோட மகள் 28 வயசு கொண்ட பவித்ராவை பிரபாகரன் அப்படிங்கிறவங்களுக்கு 9 வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் செஞ்சு வச்சாங்க. இந்த தம்பதிக்கு 7 வயசுல லிக்திஷா அப்படின்னும் 5 வயசுல தீக்திஷா அப்படின்னு 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. பிரபாகரன் அந்த பகுதியில என்டர்பிரைஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை நடத்தி வர்றாரு. அதே நேரத்துல பவித்ராவுக்கும் அதே பகுதியை சேர்ந்த பைனான்சியருக்கும் நெருக்கமான பழக்கம் ஏற்பட்டதா சொல்லப்படுது. கணவன் இல்லாத நேரங்கள்ல பவித்ரா அந்த பைனான்சியருடன் நேரம் செலவிட்டதா குடும்பத்துக்கு தகவல் வந்திருக்கு. அதனால குடும்பத்தினர் பவித்ராவை கடுமையா கண்டிச்சிருக்காங்க. இதனால மனமுடைஞ்ச பவித்ரா அவங்களோட 2 குழந்தைகளை பத்தி யோசிக்காம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீட்டை விட்டுட்டு அந்த பைனான்சியருடன் போயிட்டாங்க. ஆரம்பத்துல அவரோட கொஞ்ச நாள் மகிழ்ச்சியா வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் உறவினரோட அறிவுரை அழுத்தத்தினால பவித்ரா மறுபடியும் வீட்டுக்கு வந்தாங்க. ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பவித்ராவோட நடத்தை மாற்றம் இல்லாம அதே மாதிரி தான் இருந்துச்சு. உல்லாச வாழ்க்கையின் மீதான ஆசை காரணத்தினால இப்ப கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியை சேர்ந்த கொத்தனார் ஒருவர் கூட பழக்கம் ஏற்பட்டுச்சு. ஆரம்பத்துல சாதாரணமா தோன்றிய இந்த நட்பு காலப்போக்குல கள்ளக்காதலா மாறுச்சு. சமீபத்துல வீட்ல வேலைக்காக வந்த கொத்தனார் கூட பவித்ரா நெருக்கமா பழகி வீட்ல யாரும் இல்லாத நேரத்துல அவருடன் உடன் பிறப்பற்ற உறவுல ஈடுபட்டதா சொல்லப்படுது. இந்த விஷயம் பவித்ராவோட கணவருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் தெரிய வந்ததும் அவங்க கடுமையா கண்டிச்சிருக்காங்க. 2 குழந்தைகள் இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி விஷயம் ஊருக்கு தெரிஞ்சுட்டா நம்ம குடும்பத்தோட மரியாதைய குலைச்சிடும் அப்படின்னு அவங்க அவளுக்கு அறிவுரை சொல்லியிருக்காங்க. ஆனா பவித்ரா இதையெல்லாம் கவனிக்காம கொத்தனாருடன் இரவுகள்ல ரெட்டை கருத்து நிரம்பிய காதல் உரையாடல்கள்ல ஈடுபட்டு வந்ததா சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில நேத்து பவித்ரா திடீர்னு மாயமானாங்க. அவங்களோட செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. பவித்ரா கொத்தனாருடன் ஓடி இருக்கலாம் அப்படின்னு தகவல் அக்கம் பக்கத்துல தெரிஞ்சதும் அவங்க வீட்டுக்கு வந்து விசாரிக்க தொடங்கி இருக்காங்க. இது பவித்ராவோட குடும்பத்துல பெரிய மனவேதனையை ஏற்படுத்தி இருக்கு. ரொம்பவே மன உளைச்சல்ல இருந்த பவித்ராவோட தாய் செல்லம்மா இப்ப அவங்களோட 2 பேத்திகளையும் கூட்டிக்கிட்டு தற்கொலை செய்ய முடிவு செஞ்சிருக்காங்க.
இதைய அவங்களோட அம்மா காளீஸ்வரி கிட்ட சொன்னப்ப காளீஸ்வரி நானும் உங்க கூட சேர்ந்து தற்கொலை செய்யறேன் அப்படின்னு சொன்னதா தகவல் வந்திருக்கு. அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் அவங்களோட மனச கல்லாக்கிக்கிட்டு தூங்கி கொண்டிருந்த குழந்தைகள் லிக்திஷாவையும் தீக்திஷாவையும் தூக்குல தொங்க விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் தாமும் தூக்கு போட்டு உயிரை மாச்சிருக்காங்க. இந்த நேரத்துல தூக்கத்திலிருந்து எந்திரிச்ச பவித்ராவோட கணவர் பிரபாகரன் குழந்தைகளையும் மாமியாரையும் தேடி போனப்ப அவங்க 4 பேரும் ஒரே அறையில தூக்குல தொங்கியதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. உடனே இடையக்கோட்டை போலீசார் கிட்ட தகவல் தெரிவிக்கப்பட்டுச்சு. சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் 4 பேரோட உடலையும் மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினாங்க. இந்த சோகம் அந்த பகுதியை பெரிய துயரத்துல ஆழ்த்தி இருக்கு.